பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து ஒரே ஒரு சின்ன ஒரு சிரிப்பு சிரிங்க பார்க்கலாம். பார்த்து சிரிங்க, சின்ன சிரிப்பு, ஸ்மைல் பார்த்து சிரிச்சு வச்சிருங்க. அதுக்கு காரணம் சிரிங்க. நம்ம சாலமோன் சிரிக்கவே மாட்டேன்டார். பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து அந்த சிரிப்புக்கு மீனிங் சொல்றேன். சிரிச்சிட்டீங்களா? இன்றைக்கு பெரிய பிரசங்கிமார்கள் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? பெரிய பிரசங்கிமார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, பிரசங்கம் பண்ணும்போது இந்த வார்த்தை எனக்கு தான் கர்த்தர் பேசுறாரு, எனக்கு தான் கர்த்தர் பேசுறாருன்னு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லியிருக்காங்க, நீங்க பார்த்துப்பீங்க. எனக்கு தான் கர்த்தர் வந்து நீங்க வந்து கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து பிரசங்கியார் போதகர் சொல்லும் போது அது எனக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறாரோ, ஏதோ ஒரு விஷயத்துல நான் கீழ்ப்படியாமல் இருக்கிறேனோ என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லுவோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு சொல்றது நல்லா கவனிங்க. இன்னைக்கு சொல்றது எல்லாமே வந்து நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப பார்த்து சிரிச்சீங்கல்ல, இன்னைக்கு சொல்றதெல்லாம் எனக்கு கிடையாது, இன்னைக்கு சொல்றது உனக்கு கிடையாது, யாருக்கும். நீங்க சிரிச்சீங்க இல்லையா? சில பேர் வந்து சின்ன ஸ்மைலா பார்த்து சிரிச்சீங்க, சில பேர் கேவலமா சிரிச்சீங்க, சில பேர் வந்து ஒரு மாதிரியா சிரிச்சீங்க, எப்படி எப்படியோ சிரிச்சீங்க. அதுக்கு இன்னைக்கு சொல்ல போறதெல்லாம் இது உண்மை. இன்னைக்கு நான் எதுவும் சொன்னாலும் நீங்க என்ன செய்யணும்? எனக்கு இல்லப்பா பிரதர் உங்களுக்கும் கிடையாது, சிஸ்டர் உங்களுக்கும் கிடையாது. அப்புறம் நீங்க கேட்கலாம், இப்ப எதுக்காகடா பிரசங்கம் பண்றேன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா உங்களுக்கு? இது வந்து ஏன் என்னன்னா சில நேரத்துல தேவைப்படுது. இப்படி நம்ம யாருக்கும், ஆனா இன்னைக்கு சொல்லப்படுற செய்தி நம்ம சபையில யாருக்கும் நடக்கக்கூடாது, யாருக்கும் அது நடக்கவே கூடாது. அதுதான் என்னுடைய ஜெபமும் என்னுடைய வேண்டுதலும். ஆகையால் தான் இது யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நீங்க என்ன பண்ணீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து சிரிச்சு இது உங்களுக்கும் கிடையாது, இது எனக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது அப்படின்னு நீங்க சிரிச்சீங்க. அப்படி என்ன பிரதர் சஸ்பென்ஸை சொல்ல போறீங்கன்னா, இப்பொழுது நாம ஒரு தேவனுடைய வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 1 Thessalonians 4ஆம் அதிகாரம் 13-18 வசனங்கள். எதை குறித்து நான் இப்போ சொல்ல போறேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம், நித்திரை அடைந்தவர்கள் அப்படின்னா ஏற்கனவே மரித்தவர்கள், அவர்களுக்காக நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவு இல்லாதிருக்க எனக்கு மனதில்லை. உங்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்ல போறேன். செத்து போனவங்களை குறித்து நீங்க என்ன பண்ணுங்க, பயப்படாதீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருக்காதீங்க. தெசலோனிக்கா சபையில Jesus christ போய்விட்ட பிறகு இந்த ஊழியம் செய்யும் போது அப்போஸ்தலர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சொன்னாங்க, என்ன சொல்லி சுவிசேஷம் சொல்லுவார்கள்? இயேசு கூட சொல்லியிருக்கார் இல்லையா, இயேசு சீக்கிரமாக வந்து விடுவார். என்ன சொன்னாங்க? இயேசு சீக்கிரமாக வந்து விடுவார். அவரும் அதான் சொன்னாரு, இதோ நான் போகிறேன், போயிட்டு என்ன பண்ணுவேன், பரிசுத்த ஆவியானவர் அனுப்புவேன், அதன் பிறகு உங்களை நான் என்ன விடமாட்டேன், திக்கற்றவர்களாக விடமாட்டேன், நான் வந்து பிதாவின் ஸ்தலத்துல என்ன இருக்கு? நிறைய வாசஸ்தலங்கள் உண்டு. அங்கே நான் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துறேன், ஆயத்தப்படுத்திட்டு வந்துட்டு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இவங்க என்ன பண்ணாங்க? சுவிசேஷம் சொல்லும் போது இப்படியாகவே சுவிசேஷம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர்களும் அவருடைய ஆதி சீடர்களும் எல்லோரும் வந்து அவர்கள் காலத்திலேயே இயேசு வந்து விடுவார், வந்து அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போவார்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கிடையில நிறைய பேர் சபையில வயதாகி மரிப்பார்கள், நிறைய பேர் செத்துருவாங்க இல்லையா? அப்போ விசுவாசிகளுக்கு டவுட் வந்தது. அந்த தெசலோனிக்கேயர் சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு என்னவென்று சொல்லி, ஐயோ எங்க அப்பா இறந்துட்டாரே, எங்க தாத்தா இறந்துட்டாரே, என்னுடைய சித்தப்பா இறந்துட்டாரே, இப்ப இயேசு வந்தா நாம மட்டும் அவரோட போக வேண்டியதா வருமே, இவங்கெல்லாம் இல்லாம போறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சந்தேகமா இருந்தாங்க. அவர்களுக்கு பதில் சொல்லும்படிதான் அவர் சொல்றாரு, ஏற்கனவே மரித்தவர்களை குறித்து நீங்க நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்காதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் நாம மாத்திரம் உயிர் தெழுவதில்லை, நாம மாத்திரம் மறுரூபமாவதில்லை. ஏற்கனவே மரித்தவர்களோடு என்ன பண்ணுவாரு? தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம், ஒரு வேளை இன்றைக்கு Jesus christ வருவார் என்று சொன்னால், அவர் மேகங்களிலே வரும்போது நமக்கு முன்பாக யார் போவாங்க? ஏற்கனவே நமக்கு முன்பாக கர்த்தருக்குள் மரித்தவர்கள் அவரோடு கூட, அவங்க ஃபர்ஸ்ட் டிக்கெட்டு, நாம ரெண்டாவது டிக்கெட். இயேசுவை சந்திக்கும் போது முதலாவது யார் தான் சந்திப்பாங்க? கர்த்தருக்குள் மரித்தவர்கள் தான் முதலாவது சந்திப்பார்கள். அதன் பிறகுதான் நாம் சந்திப்போம். அவர் சொல்றாரு, வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வது இல்லை. அடுத்த வசனம், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இப்போ Jesus christ வானத்துல வருவோம். இன்னைக்கு செய்தி அதுதான். Jesus christ வருவார் அப்படின்னு சொன்னா, ஏதோ இயேசு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இங்கிருந்து நீங்க கதவெல்லாம் உடைச்சிட்டு போனீங்கன்னா நமக்கு முன்பாக ஸ்டீபன் பாஸ்டர் போய் கொண்டிருப்பார். ஹல்லேலூயா. நமக்கு முன்பாக கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், ஏற்கனவே காலம் சென்றவர்கள், கிறிஸ்துவர்கள் மரித்த விசுவாசிகள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? முதல்ல போய் இயேசு அவங்க தான் சந்திப்பாங்க. அதன் பிறகுதான் நாம் வருவோம். சோ அப்பொழுது கிறிஸ்துவர்கள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக, அப்புறம்தான் பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு, இதைத்தான் நாம் என்ன சொல்லுவோம்? ராப்சர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். தேற்றுங்கள்னு சொல்றார். தேற்றுங்கள்னு என்ன அர்த்தம்? சபை விசுவாசிகள் சில நேரத்தில் சில சத்தியங்களை அறியாத போது அவங்களுக்கு இப்படிப்பட்ட சத்தியம் வேதத்தில் இருக்கு என்று சொல்லி அவங்களை தேற்றுங்க. அவங்க கவலை இல்லாம இருப்பாங்க. ஓ அப்படியா, எங்க அப்பா நல்ல ஒரு நீதிமானா இருந்தார், அவர் கர்த்தருக்குள் மரித்து விட்டார். கர்த்தர் வரும்போது எங்க அப்பா தான் முதல்ல போய் அவரை சந்திக்க போகிறார். மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருக்க போகிறார்கள், அதன் பிறகுதான் நாம போறோம். அந்த நம்பிக்கை. சோ கிறிஸ்துவ மார்க்கத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, நாம் ஒரு நாள் கர்த்தரை சந்திக்க போறோம். இப்போ செய்திக்கு வருவோம். செய்தியுடைய தலைப்பு என்ன சொன்ன நானு? ஒருவேளை, இல்லையா? இப்போதான் தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, the sermon is if we miss the rapture. ஒருவேளை கர்த்தருடைய ரகசிய வருகையில் நாம் இழந்து விட்டால், சீரியஸ், கர்த்தருடைய ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படாமல் விட்டால் என்ன நடக்கும்? தந்தானே துதிப்போமே, எல்லாமே போயிடும். இங்க பாடியதெல்லாம் போய்விடும், சபைக்கு வந்ததெல்லாம் போயிடும். நீங்க 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் வாழ்ந்த கிறிஸ்துவுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து வீணா போயிடும் இல்லையா? வீணா போகும். ஆனால் அதிலேயும் ஒரு ரட்சிப்பு உண்டு, அதிலேயும் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை குறித்து தான் இன்னைக்கு பேச போறோம். பாருப்பா, கரெக்டா 9 மணிக்கு ஃப்ளைட்டு, உனக்கு காலையில் 5 மணிக்கு இல்லை 7 மணிக்கு கல்யாணம் இருக்கு, 10 மணிக்கு கல்யாணம் இருக்கு. நம்ம கிறிஸ்தவர்கள் அதிகாலையில் எங்க பண்றோம்? நம்ம 10 மணிக்கு அது மாதிரி பண்றோம், இல்லை சாயங்காலம் பண்றோம். கரெக்டா போய் ஃப்ளைட்டை பிடிச்சிரு. அப்பா சொல்லுவாரு, பெங்களூர் டிராபிக் ரொம்ப அதிகம், 9 மணிக்கு ஃப்ளைட்டுனா நீ 5 மணிக்கே கிளம்பு வீட்டுல இருந்து, மிஸ் பண்ணிடாத, மிஸ் பண்ணிடாத, மிஸ் பண்ணிடாத. ஒருவேளை நீ மிஸ் பண்ணா ஏர்போர்ட்லயே என்ன பண்ணு, ஒரு காரப்படி 300 கிலோமீட்டர் என்ன ஆகும், ஒரு 6 மணி நேரத்துல வந்து சேர்ந்துடலாம், கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்து. புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை இயேசுவின் ரகசிய வருகையில் நம்மில் யாராவது கைவிடப்பட்டால், அதான் நான் இப்ப என்ன சொன்னேன், இந்த செய்தி யாருக்கு இல்லை? அதான் பார்த்து சிரிச்சது நீங்க பக்கத்துல. இந்த செய்தி உனக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. பின்ன எதுக்கு நாம சொல்றோம்? யாருக்கு தெரியும்? கர்த்தர் வரும்போது நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாமல் ஜாக்கிரதையாக இருக்க கடவன். இன்றைக்கு பரிசுத்தமா வாழ்கிறோம், இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறோம். கர்த்தருடைய வருகை இன்னும் சில ஆண்டுகளிலே பல நாட்களிலே என்ன நடக்குமோ தெரியாது. அன்றைக்கு போன வருஷமெல்லாம் நான் பரிசுத்தமா வாழ்ந்தேன், ஒரு 3 மாசம் அப்படி இப்படி வாழ்ந்தா என்ன கர்த்தர் விட்டு இது பண்ணுவாருன்னா பண்ண மாட்டார். சோ முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே. ஆகையினால இன்னைக்கு ஒரு 2-3 வீடியோ எல்லாம் காட்ட போறேன். இன்றைக்கு தேவன் வருவார் என்று சொன்னால், அவருடைய ரகசிய வருகை வருவோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எடுத்துக்கொள்ளும்படியாக வாழணும்.